நீதிமான்களின் கூட்டம் அருமையானது, சந்தோஷமானது. அதுவே பரலோகத்தை போன்றது. பரலோகமும் அப்படித்தான் இருக்கும். நீதிமான்கள் மட்டுமே இருக்கிற இடம். அந்த இடத்திற்கு நாம் போக வேண்டும். நாமும் அப்படிப்பட்டவர்களிடத்தில் வசிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். மிகவும் சுலபமானது பரிசுத்தமாய் வாழ்வது. கீழ்ப்படிதலே முக்கியம். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் போதும், கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிச்சயம் பிரவேசிக்கலாம். சுலபம்தான், கடினம் இல்லை. கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். வேதத்தை தியானிப்போம், பரிசுத்தமாய் வாழ்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ரூத் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தன் மருமகளை மகளாக நேசித்து அருமையாய் தன் மருமகளுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்த நகோமியை குறித்து இந்த வேத பகுதியில் தியானிக்கலாம். மாமியார் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வாழ்ந்த நகோமி அம்மாவின் சரித்திரத்தை இன்று பார்க்கலாம். பெத்லகேம் ஊருக்கு நகோமியும் ரூத்தும் திரும்பி வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் பிழைப்புக்காக அவர்கள் எளிமையானவர்களாக ஏழ்மையாய் இருந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் இருவரும், நகோமி மிகவும் வயது சென்றவராய் இருக்கிறார். அதனால் ரூத் நான் வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்லுகிறார். எடுத்த உடனே யாரும் வேலைக்கு சேர்த்து கொள்ள மாட்டார்கள். அந்த காலத்தில் படிப்பு போன்ற காரியங்கள் இல்லை. அதாவது இவர்கள் இருவரும் பெத்லகேமுக்கு வந்த போது அது கோதுமை வார்கோதுமை அறுப்பு நாளாய் இருந்தது. எல்லா வயல்களிலும் அறுப்பு வேலை நடந்து கொண்டிருந்தது. கோதுமையை அறுத்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு வார்கோதுமை அறுப்பு நடந்து கொண்டிருக்கிற அந்த ஒரு வயலில் சென்று ரூத் நான் வந்து கதிர் பொறுக்கி வருகிறேன் என்று நகோமியிடம் சொல்லுகிறார். உடனே நகோமி அனுப்பி வைக்கிறார். இப்படி இருக்கும்போது ரூத் வந்து தற்செயலாக ஒரு வயலை பார்த்து, அதாவது இந்த இடத்தில் விவசாயத்தை குறித்து சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். வயல்வெளியில் வேலை செய்கிற முறைகள் சில சில முறைமைகள் உண்டு. அதாவது அறுப்பு அறுக்கும் போது வயல்களில் அறுத்து கொண்டு வருவார்கள் வேலையாட்கள். அவைகள் எல்லா வேலையும் கோதுமையோ நெல்லோ எந்த ஒரு தானியமாய் இருந்தாலும் வயல் வேலையெல்லாம் அறுவடை செய்து அதையெல்லாம் சேகரித்த பின்பு அந்த வயலில் அதிகமாய் சிந்தி கிடக்கும். அதை ஒவ்வொன்றையும் பொறுக்கி எடுக்க அவர்களுக்கு நேரம் இருக்காது. மிக குறைந்த அளவில் அங்கங்கு சிந்தி கிடக்கும்.
அதை விட்டு விடுவார்கள். அதை திரும்ப யாரும் அறுக்க போக மாட்டார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் அப்படிப்பட்ட கீழே சிந்தியதை பொறுக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அதை எடுக்க போக மாட்டார்கள். அறுவடையாக கதிர்களை அறுத்து கொண்டு வருவார்கள். ஒன்று இரண்டு சிந்துவதை விட்டு விடுவார்கள். ஏனென்றால் அந்த இடத்தில் விளைந்த அந்த தானியத்தில் ஏழைகள், மிகவும் மிக மிக ஏழையாக இருப்பவர்கள், ஆஹ் தரித்திரராய் இருப்பவர்கள், உழைத்து வேலை செய்து சாப்பிட முடியாத நிலையில் இருப்பவர்கள், இப்படி அறுவடை முடிந்த வயல்களில் சென்று அந்த இறைந்து கிடக்கிற தானியங்களை ஒவ்வொன்றாக வயதானவர்களோ அல்லது சிறியவர்களோ அதை எடுத்து ஒவ்வொன்றாக பொறுக்கி கொண்டு, எந்த வசதியும் இல்லாதவர்கள் அதை பொறுக்கி பொறுமையாக பொறுக்கி சேகரித்து அதை வைத்து சாப்பிடுவார்கள். இப்படி அந்த ஏழைகளும் பராமரிக்கப்பட வேண்டும் என்று அதை விட்டு விடுவார்கள். அதனால் அதை ஒரு பெரியதாக நினைக்க மாட்டார்கள். போனால் போகட்டும் என்று விட்டு விடுவார்கள். இந்த பழக்கம் இருந்தது. எங்கு ரூத்தம்மா அந்த நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் ஒரு வயலில் வார்கோதுமை அறுப்பு நடக்கிறது. கதிர்களை அறுத்து கொண்டு வேலையாட்கள் போகிறார்கள். கீழே ஒன்று இரண்டு சிந்துகிறது. அதை அந்த கதிர் பொறுக்குகிற ஒரு சிலர் இருப்பார்கள். எல்லோரும் சேர்ந்து கொண்டு சிந்துவதை பொறுக்கி வாழ்வதற்காக ஏழைகள் சென்று பொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் ரூத்தும் போய் அந்த வயல் நிலத்தில் விழுந்து கிடக்கிற அந்த தானிய கதிர்களை பொறுக்குகிறார். அப்படி பொறுக்கி கொண்டு ஆஹ் சேகரித்து கொண்டே வரும்போது அது தற்செயலாக போவாசுடைய ஆஹ் போவாஸ் என்பவர் அந்த ஊரில் மிகப்பெரிய உயர்ந்த மனிதனாயிருந்தார், பணக்காரனாயிருந்தார். இன்னும் சொல்ல போனால் ரூத்திற்கு உறவு முறையாகவும் இருக்கிறார். அதாவது ரூத்தின் மாமனாரான எலிமெலேக்கின் உறவு முறை உடையவர், பங்காளி உறவு முறை உடையவர். அதாவது சகோதர முறை, மாமனாருக்கு சகோதரர் முறை உடையவர் ரூத்திற்கு. ரூத்தின் மாமனாரும் போவாசும் சகோதர முறை உடையவர்கள். ஆனால் இது ரூத்துக்கு தெரியாது, தற்செயலாய் நடந்தது. இப்படி அவர் கதிர் பொறுக்கி கொண்டு போய் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் வயலை பார்ப்பதற்கு போவாஸ் வருகிறார். போவாஸ் வந்து பார்த்து விட்டு, இது யாரோ புதியதாக இருக்கிறதே, இந்த பெண் யார் என்று கேட்கிறார். அதற்கு அங்கிருப்பவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பெண் தான் நகோமியின் மருமகள் என்று சொல்லுகிறார்கள். அதை கேட்டதும் போவாசுக்கு மிகவும் சந்தோஷம் உண்டாகிறது. ஏனென்றால் ரூத்தை குறித்து ஏற்கனவே அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். காரணம், ரூத் தன்னுடைய கணவர் இழந்த பின்பும் ஒன்றும் இல்லாத தன் மாமியாரை, அதாவது மிக மிகவும் ஏழையான ஆதரவற்ற தன் மாமியாரை கைவிடாமல் தானே அழைத்து வந்து கூடவே இருந்து பாதுகாப்பதாக ஆஹ் தன் மாமியாரை நேசித்து அன்பாய் நடந்து கொள்வதை ஏற்கனவே போவாஸ் கேள்விப்பட்டிருக்கிறார். அதை கேட்டதும் போவாஸ் அந்த வேலைக்காரரிடம் சொல்லுகிறார், ஓ ரூத் தானே, அந்த பெண் தானே அந்த ரூத், சரி நீ அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு நீங்கள் ஒன்றும் சொல்லாதீர்கள், அதட்டி விடாதீர்கள், மிரட்டாதீர்கள், எந்த துன்பமும் கொடுக்காதீர்கள், கதிர்கள் பொறுக்கிக் கொள்ளட்டும், இன்னும் கொஞ்சம் சிந்த விடுங்கள், நிறைய பொறுக்கி கொண்டு போகட்டும், தாராளமாய் கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லுகிறார். இதை சொன்னதும் ரூத் இதை கேட்டுக்கொண்டு ஓடி போய் முகம் குப்புற விழுந்து போவாசுக்கு மரியாதை செலுத்தி, அதாவது தா அந்த காலத்தில் மரியாதை செலுத்தும் முறை, தெய்வ வணக்கம் அல்ல, மரியாதை கொடுக்கும் பழக்கம், முகம் குப்புற விழுந்து அப்படி மரியாதை செலுத்தி அவர் சொல்லுகிறார் போவாசிடம், நான் உங்கள் வேலைக்காரிக்கும் சமமில்லாதவளா இருக்க என் மேல் நீங்கள் இவ்வளவு ஆதரவு காட்டுகிறீர்களே, என்ன காரணம் என்று ரூத் கேட்கிறார். அதற்கு ரூத், நீ உன் மாமிக்கு செய்ததையெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். நீ உன் மாமியாரை அதிகமாய் நேசித்து இவ்வளவு நற்கிரியைகளை செய்கிற நற்குணசாலியாய் இருக்கிறாய், அதனால் உன் மேல் இரக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். நன்றாக பேசுகிறார்கள். அப்படி என்று சொல்லிவிட்டு பின்பு போவாஸ் சொல்லுகிறார், நீ வந்து எங்களோடு சாப்பிடு என்று சாப்பாடெல்லாம் கொடுத்து எங்களுடன் கூட நீ சாப்பிடலாம் என்று சொல்லி சாப்பாடு கொடுத்து அவரை பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார், சந்தோஷமாக பேசுகிறார். இதெல்லாம் நடந்து முடிந்தது. அன்று ரூத் அந்த கதிர்கட்டுகளை எல்லாம் பொறுக்கி முடித்து அதை சுத்தம் செய்து ஒரு மரக்கால் வார்கோதுமை அவருக்கு கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு ஆஹ் ஏற்கனவே போவாஸ் சாப்பிடுவதற்காக கொடுத்த ஆஹ் வறுத்த கோதுமையை வைத்திருந்தார். அதை சாப்பிட்டு விட்டு மீதியை வைத்திருந்தார். அதையும் எடுத்துக்கொண்டு நகோமிக்கு கொடுப்பதற்காக எடுத்துக்கொண்டு ரூத் புறப்பட்டு நகோமியிடம் செல்லுகிறார். அங்கு சென்ற பின்பு இதையெல்லாம் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ரூத் நகோமியிடம் சொல்லுகிறார். இதையெல்லாம் கேட்ட நகோமி மிகவும் சந்தோஷப்பட்டு தன் மருமகளாகிய நக தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து, மகளே, நீ செய்தது சரியான காரியம். நான் சொல்வதை கேள். நீ இப்படியே இருக்கக்கூடாது. நான் உனக்கு நன்மை செய்யாமல் இருக்க மாட்டேன். உனக்கு ஒரு நற்காரியத்தை நான் செய்வேன். நான் சொல்வதை கேட்டு அதன்படி நட என்று சொல்லுகிறார். ரூத் அதற்கு சம்மதிக்கிறார். நாளை நீ அங்கு கதிர் பொறுக்க போகும்போது எல்லாவற்றையும் வேலையெல்லாம் முடித்து மாலை நேரம் ஆன பின்பு நீ குளித்து எண்ணெய் பூசிக்கொண்டு போவாஸ் இருக்கிற கூடாரத்தில் நீ போய் படுத்துக்கொள் என்று சொல்லுகிறார். ரூத்தும் தன் மாமியாரின் சொல்படி எல்லாவற்றையும் கேட்கிறார். இதை செய்த பின்பு திடீரென போவாஸ் இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது விழித்து பார்க்கும்போது தன் கூடாரத்தில் இன்னொரு பெண் படுத்திருப்பதை பார்க்கிறார். பார்த்து அதிர்ச்சி அடைந்து, நீ யார், ஏன் இங்கு வந்து படுத்திருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு ரூத், நான் தான் ரூத் என்று சொல்லுகிறார். அப்படி சொன்னதும் அதை கேட்டு என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று பேசுகிறார். அப்படி சொன்ன போது அதற்கு போவாஸ், அவர் வயதானவராய் தோன்றுகிறது, இளவயதுள்ளவர் அல்ல, பெரியவராய் இருக்கிறார். அப்பொழுது போவாஸ் சொல்லுகிறார், இளவயதுள்ள ஆண்களை திருமணம் செய்து கொள்ளாமல் என்னை தேடி நீ வந்திருக்கிறாய், உன்னுடைய முந்தின நற்குணத்தை காட்டிலும் பிந்தின நற்குணம் பெரியது என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தவறான எண்ணத்தோடு ரூத் போவாஸை திருமணம் செய்து கொள்ளவில்லை. உலக இச்சையின்படி அவர்கள் வாழவில்லை. அதில் நகோமி போவாஸை திருமணம் செய்து கொள்ளும்படி ரூத்திற்கு சொன்னதற்கு காரணம் தேவ கட்டளையின்படி, நியாயப்பிரமாணத்தின்படி. போவாஸ் தான் சுதந்திரவாளி, திருமணம் செய்து கொள்ள வேண்டியவர். அதாவது ரூத் விதவையான பின்பு போவாஸ் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய முறையாய் இருக்கிறது. அண்ணனுடைய மனைவி இறந்து விட்டால் தன் சகோதரன் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த வம்சத்தை விளங்க வைக்க வேண்டும் என்பது நியாயப்பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறைமையின்படியே கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி நகோமி வழி நடத்துகிறார். ரூத்தும் யாரை தன் முறைமையில் கர்த்தருடைய வார்த்தையின்படி, கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தின்படி தான் யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமோ அவரை தான் போய் திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறார். இங்கு வயது, தோற்றம் போன்ற காரியங்களின் அடிப்படையிலோ இச்சையினாலோ இந்த இந்த விஷயம் நடக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தவறான புரிதல் இருக்கக்கூடாது. பொல்லாத இச்சையின் நிமித்தமோ அல்லது வேறு காரியங்களின் நிமித்தமோ அல்ல. நகோமியின் வழி நடத்துதலும் பரிசுத்தமானது, நியாயப்பிரமாணத்தின்படியானது. ரூத் கீழ்ப்படிந்ததும் நியாயப்பிரமாணத்திற்கே. கர்த்தருடைய வழிகளில் நாம் செயல்படும் போது அது பாவமாய் இராது, அது பாவமும் அல்ல. இவர் பாவம் செய்யவும் இல்லை. தவறான ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதனால் ரூத் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று போவாசிடம் கேட்கிறார். அதை கேட்டதும் போவாஸ், நான் உன்னுடைய சுதந்திரவாளிதான், ஆனாலும் எனக்கு முன்பாக என்னை விட நெருங்கின உறவு முறையில் உனக்கு உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சுதந்திரவாளி இருக்கிறான். அவன் உன்னை திருமணம் செய்து கொள்ளட்டும், அப்படி இல்லாவிட்டால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று போவாஸ் வாக்கு கொடுத்து ரூத்தை நோக்கி உன் போர்வையை பிடி என்று சொல்லி ஆறு படி வார்கோதுமையை அள்ளி கொடுத்து, நீ உன் மாமியாரிடத்தில் வெறும் கையாய் போக வேண்டாம், இதை எடுத்துக்கொண்டு போய் கொடு, நான் பேசுகிறேன். நான் வந்து அந்த சுதந்திரவாளியிடம் பேசிவிட்டு அந்த உறவு முறைவாளிடம் பேசி அவர் மறுத்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று பதில் சொல்லி அனுப்புகிறார். ரூத்தும் அதை கேட்டு அதன்படியே செல்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரூத் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி போவாசிடம் கேட்டது நீதியின்படியே, நியாயத்தின்படியே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே. கர்த்தருடைய வார்த்தையின்படியும் தன் மாமியாரான பெரியோர்களின் வார்த்தையின்படியும் செய்யப்பட்ட முறையாக இது இருக்கிறது. இது மிக மிக நீதிமான்களின் கூட்டத்தில் இருக்கிற ஒரு உணர்வு வருகிறது இந்த செய்தியை படிக்கும்போது. இங்கு கர்த்தர் சொன்ன நியாய பிரமாணம் இங்கு செயல்படுகிறது. நகோமி நீதியின்படி வழி நடத்துகிறார். ரூத் நீதியின்படி அதை கேட்டுக்கொள்கிறார். போவாசும் எப்படிப்பட்ட நீதிமானா இருக்கிறார். அவர் தன்னை விட ஒரு ஒரு பெண் வந்துவிட்டால் நாம் வயது முதிர்ந்தவர், இளமையான ஒரு பெண் வருகிறாரா என்று உடனே அவர் திருமணம் செய்து கொள்ள நினைக்கவில்லை. என்னை விட நெருங்கின முறையான் ஒருவன் இருக்கிறான், அவனை கேட்டுவிட்டு சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். இப்படி யாரிடத்திலும் இச்சை இல்லை, கர்த்தருடைய நீதியே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான சூழ்நிலையில் வாழ்வது என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாழ்க்கை. பரலோகத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு உண்டாகிறது இந்த வேத பகுதியை படிக்கும் போது. போவாசும் நீதிமானாய் இருக்கிறார். போய் தன்னுடைய பங்காளியிடம், அந்த சுதந்திரவாளியிடம் கேட்கிறார், ஆஹ் நீ ரூத்தை மணந்து கொள்ளுகிறாயா, ஆஹ் நகோமியின் நிலத்தை நீ பெற்றுக் கொள்கிறாயா என்று கேட்பார். இப்படியாக இதிலிருந்து தோன்றுகிறது நீதிமான்களின் கூட்டம் அருமையானது, சந்தோஷமானது, அதுவே பரலோகத்தை போன்றது. பரலோகமும் அப்படித்தான் இருக்கும். நீதிமான்கள் மட்டுமே இருக்கிற இடம். அந்த இடத்திற்கு நாம் போக வேண்டும். நாமும் அப்படிப்பட்டவர்களிடத்தில் வசிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். மிகவும் சுலபமானது பரிசுத்தமாய் வாழ்வது. கீழ்ப்படிதலே முக்கியம். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் போதும், கர்த்தருடைய ராஜ்யத்தில் நிச்சயம் பிரவேசிக்கலாம். சுலபம்தான், கடினம் இல்லை. கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். வேதத்தை தியானிப்போம், பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.